ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I'm Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
சிவாலய ஓட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெறும் சிவாலய ஓட்டத்தின் இரண்டாவது பாகத்தை இப்பாகத்தில் பார்ப்போம். சிவாலய ஓட்டத்திலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்கள் மட்டுமல்லாமல் கேரள பக்தர்களும் அதிக அளவில் பங்கேற்கிறார்கள். குறிப்பாக திருச்சூர், கொங்கநல்லூர், பத்தனம்திட்டா, எர்ணாகுளம், ஆலப்புழை, மாவேலிக்கரை, வெங்கனூர், பலராமபுரம், கொல்லம் ஆகிய ஊர்களிலிருந்து அதிக பேர் வந்து கலந்து கொள்கிறார்கள். அதேபோல் கோஷங்கள் விடுவது கோஷங்கள் விடுவது வந்து கோபாலா கோவிந்தா, கோவிந்தா கோபாலா என்பது போலவும், அப்பனே சிவனே வல்லவா அப்படிங்கிற கோஷங்களையும் விடுவது வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பக்தர்கள் வந்து
சிவாலய ஓட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெறும் சிவாலய ஓட்டத்தின் இரண்டாவது பாகத்தை இப்பாகத்தில் பார்ப்போம்.
ஓடினார் ஓடினார் ஐயனாரும் ஓடினார், ஓடினார் ஓடினார் எம்பெருமானும் ஓடினார் அப்படின்னு சிவாலய ஓட்டத்திலும் சில கோஷங்கள் வெளி விடுகிறாங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்கள் மட்டுமல்லாமல்.
இது வந்து வழக்கத்திலிருந்து வருகிறது. கேரள பக்தர்களும் அதிக அளவில் பங்கேற்கிறார்கள். குறிப்பாக திருச்சூர், கொங்கநல்லூர், பத்தனம்திட்டா, எர்ணாகுளம், ஆலப்புழை, மாவேலிக்கரை, வெங்கனூர், பலராமபுரம், கொல்லம் ஆகிய ஊர்களிலிருந்து அதிக பேர் வந்து கலந்து கொள்கிறார்கள். அதேபோல் கோஷங்கள் விடுவது கோஷங்கள் விடுவது வந்து கோபாலா கோவிந்தா, கோவிந்தா கோபாலா என்பது போலவும், அப்பனே சிவனே வல்லவா அப்படிங்கிற கோஷங்களையும் விடுவது வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பக்தர்கள் வந்து ஓடினார் ஓடினார் ஐயனாரும் ஓடினார், ஓடினார் ஓடினார் எம்பெருமானும் ஓடினார் அப்படின்னு சில கோஷங்கள் வெளி விடுகிறாங்க. இது வந்து வழக்கத்திலிருந்து வருகிறது. சிவாலய ஓட்டத்தில் ஐந்தாவது கோயிலாக திகழ்வது கன்னியாகுமரி மாவட்டம் நம்ம கல்குளம் வட்டத்தில் பொன்மனை பஞ்சாயத்தில் உள்ள பொன்மனை கோயிலாகும். இந்த கோயிலானது குலசேகரம் அரசமூடு சந்திப்பில் இருந்து சுருளோடு செல்லக்கூடிய சாலையில் இருக்குது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இந்த கோயிலுடைய பக்கத்தில் தாமிரபரணி ஆறு ஓடுது. இந்த கோயிலுடைய மூலவர் தெம்பிலான்குடி மகாதேவர் ஆகும்.
தலைப்பகுதியில் வெட்டப்பட்ட அடையாளத்துடன் கூடிய லிங்கமாக இவர் காட்சியளிக்கிறார். இந்த திம்பிலான்குடி மகாதேவர் கோயிலுக்கு தலபுராணம் வாய்வழி கதையாக சொல்லப்பட்டு வருது. அதாவது பொன்மனை முன்பு அடர்ந்த காடாக இருந்துதான். அந்த பகுதியில் அதிக அளவில் காணிக்கைக்கார காணிக்கைக்காரர்கள் வாழ்ந்து வந்தார்கள். காணிக்கைக்காரர்கள்ங்கிறது ஒரு சமுதாயம், மலைவாழ் மக்கள் அவங்க வாழ்ந்து வந்ததாக கூறப்படுது. அப்போது ஒரு நாள் ஒரு காணிக்கைக்காரர் திப்பிலான் அப்படிங்கிறவர் அந்த காட்டில் மரம் வெட்டி கொண்டு இருந்திருக்காரு. மரம் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கல் அவருடைய அருவா வெட்டருவா பட்டு கல்லிலிருந்து ரத்தம் வடிஞ்சிருக்கு. இது அவர் வந்து ஊரார்கிட்ட சொல்லி ஊராரில் இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து போய் அந்த புதரை அகற்றி அந்த கல்லை பார்க்கும்போது அது ஒரு சுயம்புலிங்கமாக காட்சியளித்திருக்கு. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த இடத்த கோயில் கட்டி வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. கோவில் அந்த காணிக்காரர் பெயர்லேயே திம்பிலான் ஈஸ்வரன் என்று அழைக்கப்பட்டு வந்தது. பின்னாளில் அந்த பெயர் வந்து மருவி திம்பிலான்குடி மகாதேவர் ஆலயம் அப்படின்னு அழைக்கப்பட்டு வருகிறது. இப்போ இப்பொழுதும் அந்த திம்பிலான் வெட்டிய தடம் சிவலிங்கத்துடைய அந்த தலைப்பகுதியாக காணப்படுவதாக நம்பப்படுகிறது. அடுத்ததாக சிவாலய ஓட்டத்தில் காணப்படும் ஆறாவது திருக்கோவில் கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் வட்டம் கோதைநல்லூர் பஞ்சாயத்தில் அமைந்துள்ள சிவ ஆலயமே இந்த பன்னிப்பாகம் சிவன் கோயில். இது வந்து சிவாலய ஓட்டத்தில் ஆறாவது கோயிலாக அமைந்துள்ளது. நம்ம கோதைநல்லூர் பஞ்சாயத்தில் இந்த கோயில் இருக்கும் பகுதி திருப்பன்னிப்பாகம் என்று அழைக்கப்படுது. இந்த கோயில் இருக்கும் பகுதியில் ஊரில் பூச்சிக்குன்னி மலை அடிவாரத்தில் இந்த கோயில் உள்ளது. அருகில் உள்ள ஊர் முட்டைக்காடு. பன்னிப்பாகம் கோயிலை சுற்றி இருப்பதற்கு வாய்வழி மரபியல் கல்வெட்டு சான்று இருக்குது. இந்த ஊர் முட்டைக்காடு பகுதிக்கு குடிபெயர்ந்து இருக்கிறதுக்கு காரணமே இந்த பூச்சிக்குன்னி மலையில் அடிக்கடி வெள்ளம் ஏற்படுது. மழையினாலும் காட்டு வெள்ளத்தாலும் அதிகமாக வெள்ளம் ஏற்படுறதுனால இங்கேருந்து மக்கள் வந்து முட்டைக்காடு பகுதிக்கு எல்லாரும் சென்றாங்க. இந்த கோயில் வந்து நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரம் செல்லும் சாலையில் தக்கலை ஊரிலிருந்து சுருளூர் சாலையில், தக்கலையிலேருந்து சுருளூருக்கு ஒரு பாதை போகுது. அதில் வந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் முட்டைக்காடு சந்திப்பில் இருக்குது.
ஒரு ஆறு கிலோமீட்டரில் முட்டைக்காடு இருக்குது. முட்டைக்காடுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு இந்த ஆலயத்தை நம்ம சென்றடையலாம். இந்த பொன்மனை மகாதேவர் கோயில் சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளும் குளமும் கோயிலுக்கு சொந்தமானதாகும். இந்த கோயில் வந்து கிழக்கு பார்த்த கோயிலாக காணப்படுகிறது. இந்த கோவில் கோயிலில் உள்ள சிற்பங்கள் பா பார்க்கும்போது இதோடைய அந்த கோயில் கட்டின வ காலங்களை பார்த்தா ஒரு பதினெட்டு பத்தொன்பதாவது நூற்றாண்டாக இருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. இந்த கோயிலில் அதிக அளவில் மரங்களால் ஆன சிற்பங்கள் காணப்படுகிறது. மரங்களால் ஆன சிற்பங்களில் ராமர், ராவணர், ஹனுமன், சீதை, லக்ஷ்மணன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிற்பத்தை வச்சு அதோடைய காலங்களை நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோன்னா இந்த கோயில் வந்து ஒரு பதினைந்தாம் நூற்றாண்டில் இருந்து ஒரு பதினேழாம் நூற்றாண்டுக்குள்ளே கட்டியிருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுது. இந்த கல்வெட்டு ஆதாரங்கள் எதுவுமே இதுக்கு கிடைக்கல. இது வந்து அந்த காலத்தில், அதாவது தென்குமரி தேவசம் துறையின் பதிவுகள் இக்கோயில் மேஜர் தேவச வகையில் சேர்க்கப்படுகிறது. கோவில் தலபுராணம் மலையர்களுடன் தொடர்புடையது இருக்குது. கோயிலின் பழமையை அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த கோயிலில் மூலவராக காட்சி தருவது கிராதமூர்த்தி பசுபதி என்னும் எனப்படும் சிவன். இந்த கோயிலுடைய தல புராணத்தை மகாபாரத கதையுடன் இணைத்து சொல்கிறாங்க. அதாவது அர்ஜுனன் பாசுபதி அஸ்திரம் வேண்டி தவம் செய்தார். அந்த டைமில் அவரை சோதிக்கிறதுக்காக சிவன் வந்து வேடன் வடிவில் அவர் தவம் பண்ணுற இடத்துக்கு வராரு. அந்த நேரத்தில் அங்கே வந்த ஒரு பன்றி மீது வந்து அர்ஜுனன் அம்பு எய்துறார். அதே நேரம் சிவபெருமானும் அது அந்த பன்றி மேலே அம்பு எய்துறார். இருவரும் அந்த பன்றிக்காக சொந்தம் கொண்டாடி சொந்தம் கொண்டாடி வாக்குவாதத்தை ஏற்படுறாங்க.
கடைசியாக வேடன் சிவன் என்பதை அர்ஜுனுக்கு காட்டினார். அந்த காயம்பட்ட பன்றியின் ஒரு பாகம் விழுந்த இடம்தான் இந்த பன்றி பாகம் அப்படின்னு இந்த கோயிலோட தல புராணத்தில் கூறப்படுது. அந்த காயப்பட்ட பன்றியின் ஒரு பாகம் விழுந்த இடம்தான் இந்த திருப்பன்னிப்பாகம் அப்படின்னு கூறுறாங்க. அந்த கோயிலை அடுத்த பள்ளத்தை பன்றி குன்று அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலின் எதிரே உள்ள குளம் அர்ஜுனன் அம்பு விழுந்த இடம் அப்படின்னும் சொல்லிக்கிறாங்க. இந்த கோயில் சுவற்றுக்குள்ள சுவற்றுக்குள்ள ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் கோயில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலானது ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தது என்பதை விளக்கும் கல்வெட்டுகள் கிடைத்துள்ளது. அந்த கல்வெட்டில் சிறப்பு குறிப்புகள்னு பார்த்தா, விகனங்கன் அப்படிங்கிற செட்டியார் ஊர் சபையிடம் இருபது பழங்காசு கொடுத்து அந்த பணத்தில் வரும் வட்டிக்கு நெய் வாங்கி நந்தா விளக்க எரிக்க ஏற்பாடு செய்துள்ளான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அதே போல் கோவில் சபையை ஊரார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. சபையின் உறுப்பினர்கள் தேவ கன்னிகள் தேவ கன்னிகள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க அப்படிங்கிற குறிப்பு குறிப்பிடப்பட்டது. அதே போல் சபையில் குளிக்கோடு, பிரம்மாமங்கலம், பிரம்மாமங்கலம்னா இப்போ பிரம்மபுரம், திருப்பண்ணைக்குளம் இப்போ வந்து மணலிக்கரை, மாசூர் கோணம், கோதைநல்லூர் ஆகிய ஊர்களில் உள்ளவர்கள் இங்கே உறுப்பினராக இருந்தாங்க அப்படின்றதுக்கான சான்று இங்கே இருக்குது. அதே போல் கல்வெட்டில் மகாதேவருக்கு திருப்பண்ணைக்குளம் அப்படின்னு வருது. இதோடைய அர்த்தம் என்னென்னா, திரு என்னும் அந்த ஊ ஒரு இதுக்கு வந்து ஒரு மரியாதையை தவிர்த்தோம்னா பண்ணைக்குளம் அப்படின்னு வருது. இந்த பண்ணைக்குளம்ங்கிறது இந்த ஊரோட பழைய பேராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கோயிலில் ஆண்டுக்கு ஒரு முறை திருவிழா அப்படிங்கிற நடைமுறை வழக்கத்தில் இல்லை. இந்த கோயிலில் வந்து மகா சிவராத்திரி விழா, திருவாதிரை, பிரதோஷம் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தப்படுது.
சிவாலய ஓட்டத்தில் நம்ம முதல் வீடியோவில் நான்கு கோயிலையும் இந்த வீடியோவில் ரெண்டு கோயிலை பற்றியும் பார்த்துருக்கோம். அதாவது முதல் வீடியோவில் முஞ்சிறை திருமலை தே மகாதேவர் ஆலயம், திக்குறிச்சி மகாதேவர் ஆலயம், திற்பரப்பு மகாதேவர் ஆலயம், திருநந்திக்கரை மகாதேவர் ஆலயத்தையும் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து பொன்மனை மகாதேவர் ஆலயம், திருப்பன்னிப்பாகம் மகாதேவர் ஆலயம் ஆகியவற்றை பார்த்துருக்கோம். இனி வரக்கூடிய அடுத்த வீடியோவில் கல்குளம் மகாதேவர் ஆலயம், மேலாங்கோடு மகாதேவர் ஆலயத்தை பற்றியும் பார்க்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I'm Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.